அவர் தமது சந்ததியை கண்டு. முதல்ல என்ன சொல்லுது வசனம் சொல்லுது, இயேசு தன்னை கிருபாதார பலியா ஒப்பு கொடுத்துட்டாரு. அதனால ஆசீர்வாத அவர் சந்ததியை காண்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரித்துட்டாரு, ஆனா அவருடைய சந்ததியை அவர் காண்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூணு வசனம் வாசிங்க.
இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்?
அவர் மரித்து போயிட்டார், ஆனால் அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? அவர் வம்சம் யாரு? நானும் நீங்கள் தான் அவருடைய வம்சம். ஹல்லேலூயா. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுது, யார் யாரு இயேசு நாமத்தை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம், உரிமை, ஆசீர்வாதம், ஸ்லாக்கியம், பாக்கியம். நான் தேவனுடைய பிள்ளை. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்கிறது, அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடுங்க. எப்பெல்லாம் உங்க மனசுல ஒரு நோகு உண்டாகுதோ, தாங்க முடியலையே, நீங்க சொல்ல போறீங்க, அப்பா பிதாவே. அல்லேலூயா. நான் தனிமையா இருக்கேன், யாருமே இல்லையே, உங்களுக்கு ஒருத்தர் இருக்கார், அப்பா பிதாவே. பணம் இல்லையே, நான் யார்கிட்ட போவேன்? உங்ககிட்ட ஒருத்தர் இருக்காரு, அப்பா பிதாவே. டாக்டர் கைவிட்டுட்டாங்களே, என்ன செய்வேன்? அப்பா பிதாவே. பயமா இருக்கே, அப்பா பிதாவே. நம்பிக்கையே இல்லையே, அப்பா பிதாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரீட்சைக்கு போகும்போது என்ன சொல்ல போறீங்க? அப்பா பிதாவே. ஹல்லேலூயா, glory to God. நமக்கு ஆண்டவர் இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்தார். அவருடைய சந்ததியை கண்டார். வரப்போற சந்ததியை வேத வாசி பார்த்தீங்கன்னா, தேவ ஜனங்க எகிப்துக்கு போகும்போது எழுபது பேர் இருந்தாங்க. எகிப்தை விட்டு வெளியே வரும்போது இருபது லட்சம் பேர் இருந்தாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதிலும் மூணு பில்லியன் பீப்புள் இருக்காங்க. ஹல்லேலூயா. யாரால கணக்கு போட முடியாது. அப்பேற்பட்ட சந்ததியின் வளர்ச்சி. ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு, உன் பிள்ளைகள் உன் பிள்ளைகள் உன் பிள்ளைகள் உன் பிள்ளைகள் உன் பிள்ளைகளை நீ காண்பாய். ஹல்லேலூயா.
உன் சந்ததி அவ்வளோ பெரிதா இருக்கும். ஹல்லேலூயா. பல சந்ததி தள்ளி உங்களை புகழ்வாங்க. ஏதோ ஒரு ஊர்ல இருந்தாங்க, ஆனா எங்க பாட்டியம்மா, எங்க பூட்டி பாட்டியம்மா இயேசுவை அறிந்து கொண்டாங்க. என் சந்ததியே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் தம் சந்ததியை காண்கிறார். ஹல்லேலூயா. ஒரு விச உங்க சந்ததியை மனசுல பாருங்க. இப்ப பாருங்க, வருங்காலத்தை பாருங்க. உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய பேர பிள்ளை, உங்களுடைய கொள்ளு பேரனை பாருங்க. எல்லாரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. முதல் பாயிண்ட் என்னது? அவர் தன் சந்ததியை காண்பார். அடுத்தது, நீடித்த நாட்களால் அவர் திருப்தி ஆவார். அவர் நீடித்த நாட்களாக என்றென்றும் இருப்பவர், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய கர்த்தர். அவர் பரலோகத்துல சிம்மாசனத்தை வீற்றிருக்கிறார். கிருபையின் சிம்மாசனம். அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவே கிடையாது. ஹல்லேலூயா. என்றென்றைக்கும். நீங்க பாடும்போது பாடுறீங்க, அவர் வருகையில வருவாரு, என்னை கூட்டிட்டு போவாரு, அவர் சமூகத்துல ஆனந்தத்தோட ஆடி பாடுவே. என்றென்றைக்கும் நீங்க அவர் சமூகத்துல ஆடி பாடி கொண்டிருக்க போறீங்க. ஹல்லேலூயா. மூன்றாவது என்னங்க? கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். யார் அவர்? கர்த்தருக்கு சித்தமானது, பிதாவாகிய தேவனுக்கு ஏதேது பிரியமோ அது யார் மூலமா உங்க வாழ்க்கை வர போறது? இயேசு மூலமாக. ஏன் இயேசு மூலமா வருது? தன்னை தானே கிருபாதர பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் தன்னை கிருபாதர பலியாக அவரா தன்னை கொடுத்ததுனால வில்லிங்லி அவர் மூலமாக எல்லா ஆசீர்வாதங்களும் என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில வருகிறது. ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
அவருடைய தரித்திரத்தினால நான் ஐஸ்வர்யவான். அல்லேலூயா. அவரு தரித்திரத்தினால ஏன் தரித்திரம் போயிருச்சு. ஒன்னாம் தேதி மட்டும் நான் சந்தோஷமா இருக்கேன், அதுக்கு அப்புறமேட்டு அதுக்கு என்ன பண்ணுவேன், நான் இதுக்கு என்ன பண்ணுவேன்? ஆண்டவர் சொல்றாரு, அவர் உன் தரித்திரத்தை சிலுவையில் சுமந்து தீர்த்தார். கர்த்தருக்கு சித்தம் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அந்த பிரியம், கர்த்தர் சித்தம் யார் மூலமா உங்க வாழ்க்கையில் வருது? இயேசு கிறிஸ்து மூலமாக. உங்களுடைய கைகளை இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில குறைவுகள் இல்லாம வருதோ, நீ இந்த வசனம் சொல்ல போறீங்க. ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்பா, நீங்க சிலுவையில தரித்திரனை போல தூங்குனீங்க அப்பா, என் வாழ்க்கையில செழிப்பு உண்டாவதற்காக. என் என்னுடைய வாழ்க்கையில என் வாழ்க்கையில செழிப்பு உண்டாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனத்தை பிடிச்சு ஜெபிங்க. அந்த ஜெபம் வேற லெவல். யார் யாருக்கு அந்த ஜெபம் வேற லெவல்ல போகணும்னு நினைக்கிறீங்க? நான் ஏதோ கடமைக்கு ஜெபிக்கிறேன்னு இல்ல, நான் பதிலை பெறுவதற்கு ஜெபிக்கிறேன். என் வாழ்க்கை மாறுவதற்காக ஜெபிக்கிறேன். என் சூழலை மாறுவதற்காக ஜெபிக்கிறேன். என் படிப்புல நான் பாஸ் பண்ணுவானா ஃபெயில் பண்ணுவான்னு இருக்கிறேன். ஆனா ஜெபிக்க துவங்குறேன். ஆண்டவரே, தானியேலுக்கு பத்து மடங்கு ஞானத்தை கொடுத்தீங்க அப்பா, எனக்கு அந்த ஞானத்தை தாங்க இந்த வசனத்தை பிடிச்சு ஜெபிக்கிறேன். நான் நூத்துக்கு நூறு வாங்க துவங்குறேன். என் படிப்பு மாற துவங்குது. வீட்டுக்குள்ள கணவன் வரும்போது ஒரு மாதிரி தள்ளாடிட்டு வர்றாரு. ஜெபிங்க, ஆண்டவரே நீங்க தான் இந்த குடும்பத்தினுடைய தலைவன் அப்பா, உமது சமூக இந்த வீட்டுல இருக்குது, இந்த வீட்டுல எந்த விதமான தீய பழக்கம் யாருக்கு இருக்க போதில்லை. ஜெபிங்க, உங்க கணவன் மாறுவார், உங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் மாறுவாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமானது இயேசுனால வாய்க்கும், அவர் கையினால் வாய்க்கும். ஹல்லேலூயா. Glory to God. வாசிங்க மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
நம்முடைய நம்முடைய எப்படி சொல்லுமா? என்னுடைய நோய்களை. ஹல்லேலூயா. என்னுடைய நோய்களை சிலுவையில சுமந்து தீர்த்தார். சில பேர் நினைக்கலாம், சில பேர் சொல்லலாம், சிலுவையின் ஆசீர்வாதங்கள்லாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆனா மத்தேயு ரொம்ப தெளிவா சொல்றார், என் சரீர நோய, என்னுடைய அன்றாட வாழ்க்கை போராட்டத்தை, என் சரீர பலவீனத்தை இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்தார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமானது இயேசுனாலே வாய்க்கும்.
கவலையோடு இருக்கும்போது நீ எல்லாரும் வாசிக்க போற ஒரு வசனம் ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
நிறைய நேரம் நினைக்கிறோம், ஏன் கவலைப்படுறோம், ஏன் கவலைப்படுறோம், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க, பதில் கொடுக்க, சொல்யூஷன் கொடுக்க யாருமே இல்லையே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் என்னை விசாரிக்கிறவர். இயேசு என்னை விசாரிக்கிறவர். ஹல்லேலூயா. இந்த ஒரு உண்மை தெரிஞ்சுன்னா உங்க மனசுல எல்லா கவலையும் நீங்க போகும். இன்னைக்கு வீட்டுக்கு திரும்பி போகும்போது நீ வேற மாதிரி நடந்து போவீங்க. பூனை மாதிரி வந்தீங்கன்னா இப்ப போகும்போது சிங்கம் மாதிரி போக போறீங்க. ஹல்லேலூயா. என்னை விசாரிக்கிறவர், எனக்காக தன்னைத்தானே கிருபாதரவை ஒப்பு கொடுத்தவர், எனக்காக தன் ஜீவனை விட்டவர், எனக்காக உயிர் தெழுந்தவர். ஹல்லேலூயா. எனக்காக சிம்மாசனத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கிருபை எனக்கு போதும், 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 போதும். ஹல்லேலூயா. என்னை விசாரிக்கிறவர் மத்தியில் இருக்கிறார். ஹல்லேலூயா. நிறைய நேரத்துல குடும்பத்துல சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்கசப்பு, கடினமான வார்த்தையில அவர் சொல்ல இவர் சொல்ல அந்தமா சொல்ல இந்தமா சொல்ல என்னமெல்லாம் நடக்குது. வாசிங்க யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
அருமையான சகோதரனே, அம்மா, நீங்க ஒருவேளை உன் மனசுல ஒரு கலக்கம், இப்படி போராட்டம் இருக்கே, நான் எப்படி வாழ்க்கை நடத்துவேன், என் குடும்பத்தை எப்படி நடத்துவேன்? ஆண்டவர் சொல்றார், என்னுடைய சமாதானத்தை தர்றேன். ஹல்லேலூயா. தெய்வீக சமாதானம் தர்றேன். இந்த சமாதானம் தெய்வீக சமாதானம், உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல. அர்த்தம் இல்ல, பொருத்தம் இல்ல, இதுக்கு காரணமே கிடையாது. அங்கிருந்து வர சமாதானம். ஹல்லேலூயா. பரலோகத்திலிருந்து கர்த்தர் ஆணையிடுகிறார், சமாதானம் உண்டாவதாக. சமாதானம் உண்டாகுது. எப்பேற்பட்ட குழப்பமா சரி, எப்பேற்பட்ட பகையா இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் கோர்ட் கேஸ் நடந்தாலும் சரி, இன்னைக்கு சமாதானம் உண்டாவதாக.
இயேசு சிலுவையில சமாதானத்தை எனக்காக உங்க சம்பாதித்து கொடுத்தார். சிலுவை நாயகன், சமாதான காரணர், சமாதான பிரபு சொல்ற வார்த்தை உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கு மட்டும் ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. சிலுவையின் ரகசியம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அந்த அன்பு உங்களுக்கு எப்போதும் இருக்கிறது. என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நீ ஆராதிக்க தேவனுக்கு உள்ள உறவு ஒருபோதும் முறிந்து போவதில்லை. அவர் இத்தனை வருஷம் நண்பரா இருந்தாரு, இப்ப முடிச்சிட்டு போயிட்டாரு. இவரை நம்பி பல காலம் இருந்தேனே, இப்ப அவர் போயிட்டாரு, எதுக்கு கவலைப்படாதீங்க. இந்த வசனம் என்ன சொல்லுது? எட்டு முப்பத்தி ஆறுல முப்பத்தி ஒன்பது வரைக்கும் என்ன சொல்லுது? என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஒன்னே ஒண்ணு நிச்சயம், கர்த்தருடைய அன்பை விட்டு எந்த சக்தியும் என்னை பிரிக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிங்க யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம்.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார், இயேசு உங்களை விடுதலை ஆக்கினார், நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆக்கப்படுவீர்கள். இன்னைக்கு ஒருவேளை ஒரு கட்டு இங்கே இருக்கலாம், ஒரு இருள் ஆதிக்கத்தினுடைய போராட்டம் இருக்கலாம், என்னால விட முடியாத ஒரு தீய பழக்கமா இருக்கலாம், எனக்கு மனசுக்குள்ள ஒரு தீய எண்ணம் இருக்கலாம், ஒரு அருவருப்பான ஒரு உறவா இருக்கலாம். இது என்னை கட்டி வச்சிருக்குது, என்னால இதை விட்டு வெளியே வர முடியல. அந்த தீய உறவுல இருந்து, அருவருப்பான உறவுல இருந்து நான் வெளியே வர முடியல. எனக்கு இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கு, இந்த பழக்கத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியல. இது ஒரு கட்டு, ஒரு பயம், ஒரு கட்டு. என்னை அறியாமலே நான் பயப்படுறேன், எனக்கு தூக்கம் வர மாட்டேனுது. என்னை அறியாமலே நான் தீய வார்த்தைகளை, அசுத்தமான வார்த்தைகளை பேசுறேன். இது பழக்கம் என் ரத்தத்துல இருக்குது, இது ஒரு கட்டு. நீங்க ஆண்டவர் சொல்றாரு, குமாரன் உங்களை விடுதலை ஆக்குகிறார். ஹல்லேலூயா. உங்க கட்டுலிருந்து விடுதலை ஆக்குகிறார். உங்க கட்டு இதுவரைக்கும் கட்டு புரியப்படல. எனக்கு வயசு நாற்பது ஆச்சு, என் வயசு ஐம்பது ஆச்சு, நான் பல வருஷம் போராடுறேன். ஆண்டவருக்குள்ள வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, நான் அபிஷேகம் பெற்று இத்தனை வருஷம் ஆச்சு, நான் ஞானஸ்நானம் பெற்று இத்தனை வருஷம் ஆச்சு, நான் பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டிருக்கிறேன், அந்நிய பாஷை பேசுறேன். ஆனா என் வாயில கெட்ட வார்த்தை வருது, என் மனசுல தீய சிந்தனைகள் வருது, தவறான உறவுகளை நான் விரும்புறேன். நீங்க ஆண்டவர் சொல்றாரு, குமாரன் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கட்டு சின்ன கட்டா இருக்கலாம், இந்த கட்டு பெரிய கட்டா இருக்கலாம். பைபிளை திறக்க தூங்க, வாசிக்க தூங்க நான் தூக்கம் வருது, இது கட்டு.
ஆண்டவர் சொல்றாரு, குமாரன் உங்களை இன்னைக்கு விடுதலை ஆக்குறார். ஒன்னே ஒரு சத்தியம், இயேசு எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். பிதா என்னை நேசிக்கிறார். அவருடைய அன்பு பெரியது. தன்னுடைய குமாரனையே எனக்காக கொடுத்தார். ஹல்லேலூயா. தன்னுடைய ஒரே குமாரன் சிலுவையில அறையப்படும் மீது பிரியப்பட்டார். ஹல்லேலூயா. இது புரிஞ்சுக்க முடியுமா? புரிஞ்சுக்க முடியாது. இதைத்தான் பவுல் சொல்றாரு, உங்க அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த அன்பு அவ்வளவு ஆழமா இருக்குது, இவ்வளவு அகலமா இருக்கு, இவ்வளவு உயரமா இருக்கு. உங்க அன்பை எனக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. எந்த ஒரு கெட்ட அப்பா, குடும்பத்தை விட்டு போன ஒரு அப்பாவா இருக்கலாம், எந்த ஒரு மோசமான தாயா இருக்கலாம், அந்த தாய் கூட தன்னுடைய சொந்த பிள்ளை கஷ்டப்பட விரும்ப மாட்டாங்க. ஆனா பிதாவாகிய தேவன் தன் ஒரே பேரான குமாரன் சிலுவையில் அடிக்கப்படுவதில் பிரியமாயிருக்கிறார். ஏன்? அவர் என்னையும் உங்களையும் நேசிக்கிறார். God loves me. Hallelujah. தேவன் என்னை நேசிக்கிறார். என் அருமையான சகோதரனே, இத இதை நீ மனசுக்குள்ள திருப்பி திருப்பி சொல்லணும். God loves me. இயேசு என்னை நேசிக்கிறார், இயேசு என்னை நேசிக்கிறார் சொல்லுங்க. உங்க மனசுல எல்லா சஞ்சலமும் ஓடி போயிடும். மனசுக்குள்ள இருக்கும், இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கே, நான் என்ன செய்வேன்? ஒன்னே ஒன்று செய்யுங்க, இயேசு என்னை நேசிக்கிறார். இவ்வளோ பெரிய கடன் தொல்லை இருக்கே, நான் என்னைக்கு இந்த கடன்ல விடுதலை ஆக்குவேன்? ஒன்னே ஒன்னு யோசிங்க, தேவன் என்னை நேசிக்கிறார். ஹல்லேலூயா. இத்தனை வருஷம் சுகர் ப்ராப்ளம் இருக்கே, போகவே மாட்டேனுது. ஒன்னே ஒன்னு யோசிச்சுக்கோங்க, அவர் தானே என்னுடைய நோய்களை சிலுவையில சுமந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இத்தனை வருஷம் எனக்கு ஒரு பிபி இருக்கே, எதை செஞ்சாலும் படப்படுது. ஒன்னே ஒண்ணு யோசிக்கோங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார். ஹல்லேலூயா. பல விதமான சூழ்நிலையை சுத்தி இருக்கே, என் குடும்பம் நிக்குமா நிக்காதா? ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, என்ன சொல்லுவதும் சரி, இயேசு அன்பை விட்டு எந்த சக்தி உங்களை பிரிக்க முடியாது. ஹல்லேலூயா. Glory to God. ஹல்லேலூயா. இயேசு உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாகர பலியாக அவரையே ஏற்படுத்தினார்.
கிருபாகர பலியினுடைய ஆசீர்வாதம் என்ன பார்த்தோம்? பழைய ஏற்பாடுல ஒரு மனுஷனுக்கு பாரம் இருக்கு, ஒரு மனுஷனுக்கு வேதனை இருக்கு, சாபம் இருக்கு, சாபத்துடைய அழுத்தம் இருக்குது, கவலை, துக்கம், கண்ணீர். அவன் என்ன பண்ணுவான்? ஒரு ஆடை போய் பலியிடுவான்.
வேதம் சொல்லுது, என்னுடைய கவலைய, என்னுடைய பிரச்சனைய, என்னுடைய திண்டாட்டத்தை, என்னுடைய போராட்டத்தை, என் மீது சாபத்தை, என்னுடைய பாவ வாழ்க்கைக்காக இயேசு சிலுவையில தன்னை பலியாக, கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்தார். இதை நான் விசுவாசிக்கணும். இதுதான் வசனம் சொல்லுது. நான் விசுவாசித்தேனா எனக்கு அந்த பலியின் ஆசீர்வாதங்கள் வருது. ஹல்லேலூயா. நான் என் மூல அளவுல யோசிக்கிறேன், எனக்கு தெரியும், இங்க பாஸ்டர் சொல்லிட்டே இருக்காரு, அவர் தான் எனக்கு அடிக்கப்பட்டா தெரியும் அப்படி அப்படியே போயிட்டு தான் ஒண்ணும் இல்லை. என் இருதயத்துல நான் உணரணும், இயேசு எனக்காக சிலுவையில அடிக்கப்பட்டார். நீ எப்ப அதை விசுவாசிக்கிறீங்களோ உங்க இருதயத்துல, அப்ப உங்க வாழ்க்கை மாற துவங்குது. அல்லேலூயா.